பிச்சையாக போட்ட அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற கருத்தை பதிவு செய்கிறார். அது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டு அரசு கொடுத்திருக்கின்ற அந்த 1000 ரூபாய் என்பது மகளிருக்கான உரிமை தொகை. உலகத்தில் எந்த நாட்டிலுமே வழங்காத மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் என்பது உழைக்கும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தொகை. இதனால் பல்வேறு பெண் சமூகம் தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இன்னைக்கு குஷ்பு சொல்லக்கூடிய அந்த அந்த சம்பவம் என்பது தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு நாடு வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் வலிமையாக இருந்தால்தான் அந்த நாடு வலிமையாக இருக்கும். பெண்கள் மிக சிறப்பாக இருந்தால்தான் நாடு சிறப்பாக இருக்கும் என்று சொன்ன அந்த டாக்டர் அம்பேத்கருடைய அந்த கோட்பாடிலே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த மகளிர் உதவித்தொகையை இதை கொச்சைப்படுத்தி பேசிய குஷ்பு அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். மணிப்பூரில ஏற்பட்ட 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி அந்த பெண்களை கற்பழித்த அந்த சம்பவத்துக்கு குரல் கொடுக்காத குஷ்பு அவர்கள், ஜம்மு காஷ்மீரிலே ஆஷிஃபாவை கற்பழித்து கொன்றதுக்கு குரல் கொடுக்காத குஷ்பு அவர்கள், தமிழ்நாட்டு பெண்களை கேவலமாக பேசியதை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே குஷ்பு அவர்கள் தமிழ்நாட்டில் எங்கு பிரச்சாரம் செய்தாலும் அங்கே தமிழக மக்கள் அவர்களுக்கு இதற்கான பதிலடி கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் பத்திரம் என்பது அது முழுக்க முழுக்க ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஊழலாக பார்க்கப்படுகின்றது. கடந்த 2018 முதல் இதுவரை 6500 கோடி ரூபாய் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் கிடைத்ததாக புள்ளிவிவரம் சொல்லுகிறது. இந்த தேர்தல் பத்திரம் என்பது மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்களுடைய முதலீடாக பாஜக அரசுக்கு கொடுத்துவிட்டு, பாஜக வெற்றி பெற்ற பிறகு அவர்களை வைத்து தங்களுடைய தொழில்களை அவர்கள் வளம் செய்வதற்கான ஒரு யுக்தியாக கையாளப்படுவதாக இன்னைக்கு வந்து குற்றம் சாட்டப்படுகிறார்கள். அதனால தேர்தல் பத்திரம் என்ற முறையை வந்து உடனடியாக சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே வந்து தலையில கொட்டியிருக்காங்க, கன்னத்தில் அரைஞ்சிருக்காங்க. தேர்தல் பத்திரத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும். உடனடியாக சுப்ரீம் கோர்ட் சொன்னபடி SBI வங்கி அந்த யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் மூலமாக பணத்தை கொடுத்திருக்கிறார்களோ அந்த புள்ளி விவரத்தை உடனடியாக வெளியிட வேண்டும். தேர்தல் ஆணையம் SBI வெளியிடுகின்ற அந்த புள்ளி விவரத்தை தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்டில் அவங்களும் வெளியிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தேர்தல் பத்திரம் அவங்களோட பட்டியலை வந்து வெளியிடணும்னு சொல்லும்போது, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா CAA திட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்துவேன் அப்படின்றாங்க ஒன்றிய அரசு. இது எப்படி பாருங்க?
CAA சட்டத்தை வந்து நேற்று வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து கடந்த 10 ஆண்டுகள் பாஜக இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு பார்க்கணும்னு சொன்னால், இந்த மக்கள் விரோத செயல்பாடுகள் தான் பாஜக வந்து தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. குறிப்பாக வந்து இளைஞருக்கு வேலை வாய்ப்பு வந்து சுத்தமாக அறவே வந்து அவங்க வந்து வழங்கப்படவில்லை. விலைவாசி வந்து கடுமையாக வந்து உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் பிரச்சனை வந்து இன்னைக்கு வரையும் வந்து அவங்க தீர்த்து வைக்கப்படலை. இந்த வருகின்ற 2024 தேர்தலில் அவங்க என்ன மக்கள்கிட்ட அவங்களுடைய சாதனையை சொல்லி கேட்பது என்று தெரியாமல் தான் பாபர் பள்ளிவாசல் இடித்த அந்த இடத்திலே ராமர் கோயில் கட்டப்பட்டு இந்துக்களின் வெற்றியாக இவர்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த ராமர் கோயிலை திறந்தார்கள். ஆனால் அந்த ராமர் கோயில் என்பது இந்துக்கள் மத்தியிலே புஸ்வானமாக போய்விட்டது. எதை வைத்து இந்த மக்களை வாக்கு கேட்பது என்று தெரியாமல் மக்களை பிளவுபடுத்துகின்ற பாஜக, RSS இப்போது சிஏஏ என்ற அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தியிருக்காங்க. சிஏஏ என்பது 1955ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம். அது என்ன சொல்லுது என்று சொன்னால், இந்தியாவில் வாழுகின்ற குறிப்பிட்ட காலம் 12 ஆண்டுகளுக்கு மேலாக வாழுகின்ற மக்கள் குடியுரிமை அவர்கள் பெறலாம் என்ற சட்டத்தை இன்னைக்கு வந்து குடியுரிமை திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை 2019 நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்து இந்தியாவில் அருகாமையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் நாடுகள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தவிர்த்து இந்து மக்கள், ஜெயினிசம், புத்திசம், பார்சிகம், கிறிஸ்துவ மக்கள் எல்லாம், சீக்கியர்கள் உட்பட எல்லா மக்களும் இந்தியாவில் குடியேறலாம். ஆனால் முஸ்லிம்கள் மட்டும் குடியேறக்கூடாது என்ற அந்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிரான சட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏன் தமிழ் மக்கள் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இந்தியாவில் அருகாமையில் இருக்கக்கூடிய இலங்கை, ஸ்ரீலங்காவில் கூட கடுமையாக அங்கே மக்கள் வந்து போரினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான எந்த ஒரு குறிப்பும் இந்த குடியுரிமை சட்டத்தில் இல்லை. ஆகையால் அந்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள், தமிழ் மக்களுக்கு எதிரான சட்டமாகவே பார்க்கப்படுகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிஏ திட்டத்துக்கு வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு. அது விஜய் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, இந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு. இது எப்படி பாருங்க நீங்கள்?
சிஏஏ சட்டத்தை 2019 நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முக்கிய காரணம். அதிமுகவில் மக்களவையிலே அந்த தீர்மானம் நிறைவேற்றினாலும் கூட மாநிலங்களவையிலே அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மாநிலங்கள் உறுப்பினர்கள் தேவைப்பட்டது. அப்படி 11 மாநிலங்கள் உறுப்பினர்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள் வாக்களித்து தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து இந்த நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி மக்கள் விரோத சட்டமான கருப்பு சட்டமான குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி நேற்று குடியுரிமை சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம் என்று சொல்வது மிகவும் வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கிறது. ஆகையால் எடப்பாடி பழனிசாமி வருகின்ற நாடாளுமன்றத்திலே முஸ்லிம்கள் வாக்குகளை பெறுவதற்காக இரட்டை நாடகம் போடுகிறார் என்பதை இதில் தெளிவாக தெரிகிறது.
சார், அப்படி பார்த்தா கூட எஸ்டிபிஐ கட்சி அவங்க கூட்டணியில் தானே சார் இருக்குது. அதனால் இஸ்லாமியர்கள் ஓட்டு அவங்களுக்கு உள்ள வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அதாவது எஸ்டிபிஐ கட்சி அதிமுகவில் சேர்ந்திருப்பது என்பது எஸ்டிபிஐ கட்சியினுடைய அவங்களுடைய கட்சியினுடைய முடிவு.
ஆனால் ஒட்டுமொத்த சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் இந்த 10 ஆண்டுகள் பாஜக செய்த முஸ்லிம் விரோத போக்கு, சிறுபான்மை விரோத போக்கு, மக்கள் விரோத போக்கு கடுமையால் பாதிக்கப்பட்டிருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல மாட்டுக்கறி தின்றதால் அக்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவரை அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஜுனைத் அன்சாரி சொல்லக்கூடிய ஒரு 17 மாணவனை ட்ரெயினிலே மாட்டுக்கறி உண்டான் என்பதற்காக ட்ரெயினிலே வைத்து படுகொலை செய்திருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரிலே ஆசிஃபா என்ற 8 வயது சிறுமியை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து சிறுபான்மைக்கு எதிராக செயல்பட்ட பாஜகவை தமிழ்நாட்டிலே ஒருபோதும் இந்த மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள். அதே போன்று பாஜகவுடன் கூட்டணி வைத்த அதிமுக இன்று பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற நாடகம் ஆடுகிறார்கள். நிச்சயமாக அதிமுகவும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இருக்கிறது. பாஜகவும் அதிமுகவும் மீண்டும் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது மிகவும் தெளிவாக இந்த மக்கள், இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள். ஆகையால் இஸ்லாமிய ஓட்டு ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு தான் செல்லும், இந்தியா கூட்டணி தான் வெல்லும்.
அதே மாதிரி போதைப் பொருள் திமுக என ட்ரெண்டாகி அதே மாதிரி குஷ்பு அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1000 ரூபா மகளிருக்கு கொடுத்தா பிச்சை போட்டால் ஓட்டு விழுந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எப்படி பாருங்க நீங்கள்?
நேற்றைய தினம் குஷ்பு அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் மகளிருக்கான உரிமை தொகையை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி ஸ்டாலின் அவர்கள் பிச்சையாக போட்ட அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற கருத்தை பதிவு செய்கிறார். அது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு அரசு கொடுத்திருக்கின்ற அந்த 1000 ரூபாய் என்பது மகளிருக்கான உரிமை தொகை. உலகத்தில் எந்த நாட்டிலுமே வழங்காத மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் என்பது உழைக்கும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தொகை. இதனால் பல்வேறு பெண் சமூகம் தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இன்னைக்கு குஷ்பு சொல்லக்கூடிய அந்த அந்த சம்பவம் என்பது தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு நாடு வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் வலிமையாக இருந்தால்தான் அந்த நாடு வலிமையாக இருக்கும். பெண்கள் மிக சிறப்பாக இருந்தால்தான் நாடு சிறப்பாக இருக்கும் என்று சொன்ன அந்த டாக்டர் அம்பேத்கருடைய அந்த கோட்பாடிலே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த மகளிர் உதவித்தொகையை இதை கொச்சைப்படுத்தி பேசிய குஷ்பு அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். மணிப்பூரில ஏற்பட்ட 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி அந்த பெண்களை கற்பழித்த அந்த சம்பவத்துக்கு குரல் கொடுக்காத குஷ்பு அவர்கள், ஜம்மு காஷ்மீரிலே ஆஷிஃபாவை கற்பழித்து கொன்றதுக்கு குரல் கொடுக்காத குஷ்பு அவர்கள் தமிழ்நாட்டு பெண்களை கேவலமாக பேசியதை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே குஷ்பு அவர்கள் தமிழ்நாட்டில் எங்கு பிரச்சாரம் செய்தாலும் அங்கே தமிழக மக்கள் அவர்களுக்கு இதற்கான பதிலடி கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு குத்துச்சண்டை வீரர் வந்து சொல்லிருக்காரு, மணிப்பூரில் இருந்து எங்களோட மணிப்பூர் மக்களை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி மோடி கண்ணீர் மல்க பேசியிருக்காரு அந்த குத்துச்சண்டை வீரர். இது எப்படி பாருங்க நீங்கள்?
மணிப்பூர் பிரச்சனை நாடு முழுவதும் பேசப்படுகின்ற, நாடு முழுவதும் அதை நோக்கி பார்க்கின்ற ஒரு பிரச்சனை. குக்கி இன மக்கள் சொல்லக்கூடிய அந்த மக்களை, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த அந்த மக்களை அந்த மணிப்பூர் நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு பாஜக RSS அங்கே மணிப்பூரிலே கலவரத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுவரை அங்கே பிரச்சனை சுமூகமாக கொண்டு வரப்படவில்லை. அங்கே இன்டர்நெட் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, தொலைபேசி துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அவங்களுடைய அடிப்படை உரிமை அனைத்துமே அங்கே துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அந்த பிரச்சனையை அந்த மணிப்பூரில ஒரு சமூக நிலையை ஏற்படுத்த வேண்டும், ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு மாநிலமாக இருக்க வேண்டும், நாங்கள் அமைதியாக வாழ வேண்டும், நாங்கள் அமைதியாக படிக்க வேண்டும், நாங்கள் அமைதியாக உண்ண வேண்டும், நாங்கள் அமைதியாக விளையாட வேண்டும் என்ற நோக்கிலே அந்த குத்து வீரர் சண்டை பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நீங்கள் எங்கள் மாநிலத்துக்கு வர வேண்டும், எங்கள் மாநிலத்தை நீங்கள் அமைதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவரை போகாத மோடி அவர்கள் இதன் பிறகு போவதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அவங்களுடைய கோரிக்கையை வைத்து டெல்லியில போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு பாரத பிரதமர் அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் தொடர்ந்து அழைக்கிறார்கள். இதுவரை பாரத பிரதமரோ அமித்ஷாவோ அந்த விவசாய போராட்டத்துக்கு செல்லவில்லை. மிக தெளிவாக விவசாயிகள் கேள்வி கேட்கிறார்கள், பாரத பிரதமர் அவர்களே, ராமர் கோயில் கட்டிய அந்த இடத்திற்கு போவதற்கு நேரம் இருக்கிறது, துபாயில் கட்டிய கோயிலுக்கு செல்வதற்கு நேரம் இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு நேரம் இருக்கிறது, எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் கேட்பதற்கு நேரம் இல்லையா என்ற கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். இதுவரை 6க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்தும் கூட அங்கேயும் மோடி செல்லவில்லை, மணிப்பூருக்கும் செல்லவில்லை, தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் செல்கிறார். நிச்சயமாக வருகின்ற 2024 தேர்தலிலே மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள்.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான கலாச்சார அடையாளத்தை அழிக்க நினைக்கிறாங்க நிறைய பேர் துடிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி RN Ravi சொல்லியிருக்காரு. இது எப்படி பாருங்க?
தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை அழிக்க நினைப்பது பாஜக RSS மட்டும்தான். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டின் கலாச்சாரமாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செய்தது பாஜக RSS அரசு தான். மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாட்டில் வெடித்தது. மிகப்பெரிய இளைஞர்கள், மாணவர்கள் கருப்பு சட்டை அணிந்து தமிழ்நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டத்தை நடத்தி மீண்டும் அந்த ஜல்லிக்கட்டு அவர்கள் மீண்டும் திரும்ப பெற்றனர். அது போன்ற தமிழ்நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கின்ற வகையில் தான் தமிழ்நாட்டுடைய ஆட்சியும் அரசாங்கமும் திராவிட சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறத தவிர ஒருபோதும் தமிழ்நாடு கலாச்சாரத்தை அழிப்பதற்கு இங்கே யாரும் துணை போக மாட்டோம். தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை சீரழிப்பது RSS BJP தவிர வேற யாரும் இங்கு இல்லை.
சார், இப்போ கேஸ் விலை வந்து 100 ரூபா குறைச்சிருக்காரு மோடி அவர்கள். இது எப்படி பாருங்க?
கேஸ் விலை 100 ரூபா மோடி குறைச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தேர்தலுக்கான ஒரு யுக்தி. 400 ரூபாய் இந்த கேஸை 1100 ரூபாய்க்கு ஆக்கிவிட்டு இப்போ அதிலிருந்து 100 ரூபாய் குறைச்சதாக நாடகம் ஆடுகிறார். நிச்சயமாக இதை மக்கள் ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது முழுக்க முழுக்க மக்களிடத்தில் சென்று இந்த விளக்கத்தை கூறி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய பாஜக RSSக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். இந்தியா கூட்டணியை நாங்கள் மிக சிறப்பாக முறையிலே வெல்ல வைப்போம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.